ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பழ வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, வாழைப்பழம் ஒரு பத்து எடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பழுத்த பழமும் இல்லாமல், ரொம்ப வந்து காய் பழமும் இல்லாமல், மிதமான பழம், சாப்பிடக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய பழத்தை வந்து நல்லா வந்து நம்ம ரொம்பவும் பொடிசாக இல்லாமல் திட்டமான வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோடு நெய் விட்டு அதில் நல்லா வந்து நம்ம வந்து வறுக்கணும். நல்லா வந்து குழையிற மாதிரி இல்லாமல் ரொம்ப நம்ம மிதமான தீயில வச்சு நல்லா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரணும். எல்லாமே குழஞ்சி வரணும். அந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா மலிவு விலையில் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். ஈஸியாகவே ஒரு இருபது ரூபாயில நம்ம இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து நல்லா வந்து நம்ம இன்னமும் வந்து மிதமான தீயில தான் வைக்கணும். நல்லா குழஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து வாழைப்பழ அடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்லாம். இதில் வந்து நல்லா குழஞ்சி வரும்போது ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கோம். சின்ன டம்ளரு நூறு கிராம் ரவை எடுத்துருக்குறோம். அதையும் போட்டு நல்லா வந்து நம்ம மேஷ் பண்ணணும். மேஷ் பண்ணும்போது தான் நம்ம எல்லாத்துலேயும் வந்து நம்ம அந்த பொருளை வந்து சேர்க்கை வந்து சேர்க்கும்போது தான் அந்த ருசி வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நம்ம ஒவ்வொரு பொருளையும் சேர்க்கும்போது மிதமான தீயில தான் இருக்கணும், அதுதான் முக்கியம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே அளவில் நம்ம ரவை சேர்த்தோம்ல இரநூறு கிராம், அதே அளவில் நம்ம அரிசி மாவும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வந்து நம்ம நல்லா வந்து மேஷ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் எடையை வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்குது, மலச்சிக்கலை வந்து தடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்கள்லாம் வந்து வாழைப்பழம்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அடைலாம் வந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம சூடாக கொஞ்சம் கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் வெள்ளைப்பாகு வந்து நம்ம ஊற்ற போகிறோம். வெல்லம் தான் ரெடி பண்ணுறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன் நான். இதை நல்லா நம்ம துருவி வச்சுக்கிட்டு நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி தான் எடுத்துக்கிறோம். அதில் வந்து நல்லா வெல்லத்தை செதுக்கி அதில் போட்டு நல்லா வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து குழஞ்சி வரணும். நம்ம தேவைக்கு வந்து ஏலக்காவும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நுணுக்கி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சிங்கனாச்சு. நல்லா இதில் வந்து குழஞ்சி வரும்போது அந்த வெள்ளைப்பாகை வந்து நம்ம நல்லா வந்து அதில் ஊற்றி அதையும் நல்லா வந்து கலக்கி விடணும். வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி பதினெட்டு கிராம் கலோ கிராம் வந்து நமக்கு கலோரிகள், மெக்னீசியம், கொழுப்பு இது எல்லாமே இருக்குது. நார்ச்சத்து, புரதம், சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்தா பொட்டாசியம்னு எல்லாமே இருக்குது. நம்ம வாழைப்பழம் வந்து நம்ம தினந்தோறும் வந்து எடுக்கலாம். ரொம்ப வந்து நம்ம ரொம்ப சீப்பான பொருள். ப வாழை அதாவது எல்லா பழங்கள்லையுமே வந்து நம்ம வாழைப்பழம் தான் வந்து ரொம்ப விலை கம்மியான கிடைக்கக்கூடிய பொருளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து ரொம்ப சத்து மிகுந்த பழம். இதில் பார்த்திங்கன்னா முந்திரி ஏலக்காவும் வந்து நம்ம வறுத்து நெய்யிலே வறுத்து நம்ம இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டு ஒரு வாழை இலையில பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை மடித்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப வேக விடக்கூடாது, ஒரு டென் மினிட்ஸில் வச்சு எடுத்துடலாம். Okay, bye friends.